சீனால லாவோட்ஸ்னு ஒரு பெரிய ஞானி இருந்தாரு. அவர் சொன்ன விஷயங்கள் தான் இது. வாழ்க்கையில ஏகப்பட்ட பிரச்சனைய தலையில தூக்கி வச்சுட்டு சுத்துறப்போ யாராவது வந்து விடுங்க பாஸ், பாத்துக்கலான்னு சொன்னா எவ்ளோ நிம்மதியா இருக்குது. அந்த ஒரு வார்த்தையில பெரிய தத்துவமே இருக்குதுங்க. நம்ம வாழ்க்கையில நிம்மதியா இருக்கணும்னா ஆடம்பரம் இல்லாம மனசும் செயலும் எளிமையா இருக்கணுங்க. அவசரப்பட்டா காரியம் கெட்டு போயிரும். நண்பர்கள் கிட்டயும் சரி, எதிரிகள் கிட்டயும் சரி, பொறுமையா இருந்தாதாங்க ஜெயிக்க முடியும். மத்தவங்க மேல மட்டும் இல்ல, முதல்ல நம்ம மேல நாமளே கருணையா இருக்கணுங்க. காத்தாடி மாதிரி எப்போ பார்த்தாலும் சுத்திக்கிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. மனுஷங்க கொஞ்சம் அமைதியா உள்ளுக்குள்ள என்ன நடக்குதுன்னு கவனிக்கணுங்க. சும்மா இருக்கிறதுன்னா சோம்பேறித்தனம் இல்லைங்க, மனச அமைதியா வச்சிருக்கிறது. அரைச்ச மாவையே அரைக்காம புதுசா எதையாவது தேடணுங்க. வாழ்க்கைய நம்ம இஷ்டத்துக்கு இழுத்துட்டு போகாம தண்ணி போற போக்குல விடுற மாதிரி இயற்கையோட ஒன்றி வாழணுங்க. ஒரு பானை செய்ய களிமண் வேணும் தான், ஆனா அந்த பானைக்குள்ள இருக்கிற காலி இடம் தான் பொருளை வைக்கிறதுக்கு உதவுது. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையிலயும் கொஞ்சம் கேப் இருந்தாதாங்க நிம்மதி இருக்கும். எல்லாம் நிறைஞ்சிருந்தா பாரமா இருக்கும். தண்ணி மேல இருந்து கீழே தான் பாயும், ஆனா அதுதான் பாறையவே கரைக்கிற சக்தி வாய்ந்தது. மென்மையா இருக்கிறது பலவீனம் இல்லைங்க, அதுதான் பெரிய பலம். இன்னைக்கு வெற்றின்னு கொண்டாடுறது நாளைக்கு தோல்வியா மாறலாம். இன்னைக்கு தோல்வின்னு வருத்தப்படுறது நாளைக்கு பெரிய வெற்றிக்கான வழியா இருக்கலாம். அதனால எதையும் தலையில தூக்கி வச்சுக்காம இதுவும் கடந்து போகும்னு நினைச்சிட்டு உங்க வேலைய மட்டும் பாருங்க. நிறைய பொருள் சேர்த்தா அத பாதுகாக்கிற கவலை வந்துரும். அதிகமா புகழ் வேணும்னு நினைச்சா அவமானப்பட வேண்டியது வரும். போதும்னு எப்போ மனசுல நினைக்கிறீங்களோ அப்பதாங்க நீங்க உண்மையான பணக்காரர். திருப்தி தான் பெரிய சொத்து. சுருக்கமா சொன்னா வாழ்க்கைய ரொம்ப இறுக்கி பிடிக்காதீங்க, கொஞ்சம் லூஸா விடுங்க. எதையும் எனக்கு வேணும், நான் தான் செஞ்சேன்னு நினைக்காம கடமைய செய்யுங்க, பலனை எதிர்பார்க்காதீங்க. இயற்கையாவே எல்லாம் நல்லபடியா நடக்கும்.